பாருங்க, டெல்லியில உட்கார்றவன் வந்து எப்படி காரைக்கால் ஆண்டான்னு தெரியுதா? அவன் பூமியை அளந்தான், அந்த உலகத்தை நெசமா அளந்தது நாங்க. அதே மாதிரி அந்த காலத்துல எல்லாம் எப்படி இருந்துச்சு? ஒரு கொடுக்கல் வாங்கல் செய்வதாக இருந்தால் எப்படி கொடுக்கல் வாங்கல் செய்வோம்? பண்ட மாற்று முறைதான் இருந்தது. பண்டத்தை கொடுத்து பண்டத்தை வாங்குவது, காசுலாம் கிடையாது. அப்ப பண்ட மாற்றுனா என்ன? மிளகாயை கொடுத்து மல்லி வாங்க வேண்டியதுதான், புளியை கொடுத்து உளுந்து வாங்க வேண்டியதுதான், உளுந்த கொடுத்து வெங்காயத்தை வாங்க வேண்டியதுதான். அதாவது நமக்கு ஒரு பொருள் தேவை என்று சொன்னா நம்ம உளுந்து பயிரிட்டு இருப்போம், நம்ம வீட்டுல உளுந்து இருக்கும், உளுந்தை எடுத்துக்கிட்டு என்ன செய்வோம்? ஒரு படி உளுந்தை எடுத்துக்கிட்டு வருவோம். அங்க சந்தை கடைக்கு வந்தா அந்த உளுந்தை கொடுத்து விட்டு எங்களுக்கு துவரம் பருப்பு தாங்க, உளுந்துடைய எடைக்கு உளுந்துடைய மதிப்புக்கு துவரம் பருப்பு கொஞ்சம் தாங்க, புளி கொஞ்சம் தாங்க. இப்படியான பண்ட மாற்று முறைதான் அன்றைக்கு இருந்தது. அன்றைக்கு என்ன, நாங்கள் இந்த பகுதியில மளிகை கடை வைத்திருந்த நேரத்தில் கூட இந்த பக்கத்துல பெரம்பூர்ல அங்க நாங்க மளிகை கடை வச்சிருந்தோம். இந்த நவீன காலத்துலங்க ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும், ஒரு இருபது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப என்ன, மளிகை கடையில காசு கொண்டு வர மாட்டாங்க, வீட்டுல இருந்து நெல் அள்ளிட்டு வருவான், வீட்டுல இருந்து உளுந்த கொண்டு வருவான், உளுந்த எடை போட்டு அதுக்கு தான் நாங்க ஜாமான் கொடுப்போம். இப்பவே அப்படித்தான் இருந்துச்சுன்னா அப்ப எப்படி இருந்திருக்கு? இருபது வருஷத்துக்கு முந்தைய இந்த நிலை வந்து மாறாத எத்தனை கிராமங்கள் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலை அந்த காலத்துல எப்படி எல்லாம் பண்ட மாற்று முறை தான். வீட்டுல நெல்லு மூட்டை அடுக்கி இருக்கும், ஜாமான் வாங்க பார்த்தா என்ன செய்யணும்? ஒரு பையில நெல்லள்ளி போட்டு தூக்கிட்டு போகணும் ஜாமான் வாங்க போறதுக்கு. மணி பரிசு வச்சுட்டு போக இயலாது. இப்ப கிரெடிட் கார்டு வச்சுட்டு போறீங்களே, அப்படிலாம் போக இயலாது. என்ன சொல்லிட்டு போகணும்? என்ன வாங்க போறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நெல்லை தூக்கிட்டு போகணும், புல்ல தூக்கிட்டு போகணும், அரிசி தூக்கிட்டு போகணும், பருப்பை தூக்கிட்டு போகணும். வீட்டுல என்ன கிடக்குதோ அதை அள்ளிக்கிட்டு போய் வேற சாமான் வாங்கிட்டு வரணும். இதை யோசிக்கிறான், அட கிறுக்கு போயிருங்களா, இப்படியாடா ஜாமான் வாங்குறது அப்படின்னு சொல்லி யாரை இவங்க கோமாளின்னு சொன்னாங்களோ அவன் தான் முகமது துக்ளக் தான் என்ன செய்யறான், நாணயத்தை அச்சிடுகிறான். தோல்ல, தோல் லெதர், லெதர்ல நாணயத்தை அச்சிட்டு புழக்கத்துக்கு விட்டவன் யாரு? அவன். அதுக்கு பிறகுதான் காசை கொடுத்து ஜாமா வாங்கணுங்கிற ஒரு சித்தாந்தம் இந்த நாட்டுக்கு தெரிகிறது. இப்படி இந்த நாட்டுல முதன் முதல்ல தங்க வெள்ளி இல்லாத நாணயத்தை அச்சிட்டு வெளியிட்டவன். நீ பேப்பர்ல அடிக்கிறவன் அடிச்சா நாணயம் எப்படி இருந்துச்சு, எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா தங்க காசுகள் இருந்தது, வெள்ளி காசுகள் இருந்தது. அதனுடைய எடைக்கு தகுந்த மாதிரி ஜாமான் கிடைக்கும். தங்கத்தை கொண்டு போய் ஜாமான் வாங்குற மாதிரி, வெள்ளியை கொண்டு போய் ஜாமான் வாங்குற மாதிரி. அப்படி வேண்டுமானால் அந்த காலத்து மன்னர்கள் அடிச்சிருக்கானுவோ. பழங்காலத்து நாணயங்கள்லாம் கிடைக்குதுல்ல, அது கிடைச்சது. லெதர்ல இன்னைக்கு பேப்பர்ல அடிக்கிற மாதிரி அவன் தோல்ல நாணயம் அடிச்சானா இல்லையா?
இதை நாங்க கத்து தரலன்னு சொன்னா இன்னும் முளவாக்கி மல்லி மல்லிக்கு புளியும் தான் ஆகிட்டு இருப்பீங்க. நாங்க இந்த நாகரிகத்தை கற்று தந்தோம். அப்ப இந்த பண்டமாற்று முறைய சிஸ்டத்தை ஒழித்து நாணயத்தை கொண்டு லேவாதேவி நடக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்தியது யார்? நீங்க உங்க அப்பா பாட்டன் ஒரு விளைக்கிறீங்க. ஒண்ணும் தெரியாத மக்களுக்கு கற்றுக் கொடுத்தோம், அதை விளைக்கிறேன். இதை மட்டுமா கற்றுக் கொடுத்தோம்? அங்க இருந்து கொண்டு இங்க ஆள்வதாக இருந்தால் ஒரு சிஸ்டம் இருக்க வேண்டும். என்ன சிஸ்டம்? இப்ப வந்து இப்ப நம்ம எப்படி சிஸ்டம் இப்ப இருக்குது? நாடு இருக்கிறது, அப்புறம் மாநிலம் இருக்கிறது, மாநிலத்துக்கு கீழே மாவட்டம் இருக்கிறது, மாவட்டத்துக்கு கீழே தாலுகா இருக்கிறது, வட்டம் இருக்கிறது, தாலுகாவுக்கு கீழே ஒன்றியம் இருக்கிறது, ஒன்றியத்துக்கு கீழே பஞ்சாயத்து இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம். உங்க ஊர்ல கொம்யூன், கொம்யூன் இருக்கிறது. இப்படி வச்சுக்கிட்டு தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இதை உண்டாக்குனது யாரு? நீங்களா? அவன் என்ன பண்ணிட்டான்? நான் கேட்கிறேன், ஜில்லா ஜில்லாங்கிறீங்களே, இந்த ஜில்லாங்கிற சொல்லி என்ன இங்கிலீஷா? இந்த ஜில்லாங்கிற சொல்லி என்ன இந்தியா? ஜில்லாங்கிற சொல்லு என்ன Tamil ஆ? இந்த சொல்ல அரபு சொல்லு. அப்ப ஏன் உண்டாக்கி இருப்பான் இத? இந்த ஜில்லான்னு சொல்றாங்க, ஜில்லா கலெக்டர், ஜில்லான்னு அந்த சொல்லுக்கு பேரு ஜில்லான்னு வச்சிருப்பான்னு சொன்னா இந்த சிஸ்டத்தை ஏன் உண்டாக்கி இருப்பான்? யார் உண்டாக்கி இருப்பான்? அவன் தான் உண்டாக்கி இருப்பான், முஸ்லீம் தான் உண்டாக்கி இருப்பான். அவன் முஸ்லீம்கள் தான் ஜில்லா என்று அந்த ஒரு பகுதியை பிரிக்கிறான். ஒரு பெரிய பகுதியை ஜில்லாங்கிறான், அதுக்கு கீழே உள்ள சின்ன பகுதியை தாலுகாங்கிறான். தாலுகா என்று சொல்வதும் கூட அது என்ன சொல்லு? அரபு சொல்லுதான். தாலுகாவுக்கு Tamil டிக்ஷன் அர்த்தம் சொல்லி பார்ப்போம், தாலுகாவுக்கு சமஸ்கிருத அர்த்தம் சொல்லி பார்ப்போம், தாலுகாவுக்கு இங்கிலீஷ்ல அர்த்தம் சொல்லி பார்ப்போம். அதே தாலுகா அரபி சொல்லு, தாலுகாங்கிறான், அதாவது ஜில்லாங்கிறான், அப்புறம் தாலுகாங்கிறான். இப்படி அதுக்கப்புறம் என்ன செய்யறான்? பஞ்சாயத்துங்கிறான். எப்படி டெல்லியில இருந்து ஆட்சி பண்றான்னு சொன்னா, உள்ளூர்ல பிரச்சனையா அத பஞ்சாயத்து பாத்துக்க, பத்து இருபது பஞ்சாயத்து சேர்ந்து தாலுகாவா இருந்துக்க, பத்து இருபது தாலுகா சேர்ந்து ஜில்லாவா இருந்துக்க, அவன்கிட்ட கொண்டு போ. இப்ப உதாரணமா காரைக்கால்ல வந்து ஒரு தண்ணி சாக்க சாக்கடை இல்ல, பாதாள சாக்கடை வேணும்னு கேக்குறீங்க. இதை போய் டெல்லியில போய் சொல்ல முடியும்? எங்க சொல்லணும்? காரைக்கால் சொல்லணும். காரைக்காலில் உள்ள நிர்வாகமே தீர்க்காவிட்டால் அதுக்கு மேல உள்ள தாலுகாவுல சொல்லணும். அதுக்கு முடியவில்லை என்று சொன்னால் அதுக்கு மேல உள்ளதுல போய் சொல்லணும். அப்படி சிஸ்டம் வரணுங்கிறதுக்காக வேண்டி அவன் என்ன பண்ணான்? பஞ்சாயத்துல இருந்து ஆரம்பிக்கிறான். பஞ்சாயத்து பஞ்சாயத்துனா என்ன? பஞ்சாயத்து என்ன Tamil ஆ? பஞ்சாயத்து என்ன ஆங்கிலமா? பஞ்சாயத்து என்ன சமஸ்கிருதமா? பஞ்சாயத்து என்ன? பஞ்சாயத்து என்பது பாஞ்சு ஆயத்துனா பஞ்சாயத்து. பஞ்சாயத்துங்கிறான் இல்லைங்க, பாஞ்சு பிளஸ் ஆயத்து. பாஞ்சுனா என்ன? ஏக் தோ தீன் சார் பாஞ்சுங்கிறான்ல, பாஞ்சுனா ஃபைவ், அஞ்சுன்னு அர்த்தம். பஞ்சகல்யாணிங்கிறான் இல்லைங்க, பஞ்சாப்னு சொல்றான்ல, இதுதான் பஞ்சம்னா அஞ்சுன்னு அர்த்தம். பஞ்சமி அஞ்சா பஞ்சமா, அப்ப பஞ்சபூதங்கள் சொல்லுவான். பாண்டவர்கள் அஞ்சு பேர் இருந்தா பஞ்ச பாண்டவர்ங்கிறான். இப்ப இந்த பஞ்சாய அஞ்சு நதி ஓடுறதுனால பஞ்சாப்புங்கிறான். பாஞ்சா அப்படின்னா அஞ்சு நதி ஓடுறதுனால அந்த மாநிலத்துக்கு என்ன பேரு? பஞ்சாப்னு பேரு. இப்ப பஞ்சாயத்துல என்ன? ஆயத்துங்கிறது அரபு சொல்லுங்க. ஆயத்துனா என்ன? தலைவன். மகசூல்ங்கிறது அரபி வார்த்தை. கிராம படிக்கிற சின்ன பொம்பளை பிள்ளை கேட்டாலும் தெரியும். மகசூல்ங்கிறது அது உண்டா கிடைத்த ரிசல்ட் அர்த்தம். மகசூல்ங்கிறது அரபு சொல்லு. ஹலாலாங்கிற அது கூட எங்க சொல்லுதான்? மணி சேஞ்ச் பண்றிய அது கூட அரபு சொல்லுதான். இப்படிதான் நகல் எடுக்கிறது அசலுங்கிறான். அசலும் அப்பம் கொண்டு சொல்ல நகல்ங்கிறிய நக்கல், நக்கல் தான் பிரதி. நகல் நக்கலை வந்து காண வராத நகல் தானுவோம். நீ அசலுங்கிறிய அது எங்க சொல்லு, நகல்ங்கிறிய அது எங்க சொல்லு? உண்டாக்குன எங்க ஓரம் கட்டுவீங்களா? கற்றுத்தந்த ஆசான்களையே நீங்கள் வந்து முட்டாள்கள் என்று சொல்ல பார்த்தீர்களா? என்ன பண்றா? அப்ப நீங்க புரிந்து கொள்ள வேண்டும், நம்ம தான் உஸ்தாத் அப்படி பேர் இருக்கணும். இவங்களுக்கெல்லாம் குருநாதர் நம்ம. எங்க அப்பன் பாட்டன் போட்ட பாட்டையிலே நடந்ததனால் தான் இன்னைக்கு இந்தியா ஒரு வல்லரசு சொல்ற நிலைக்கு வந்திருக்குது. அப்ப எவன் காரணமா இருந்தானோ அவனுக்கு உரிமை இல்லையா? அதுல கூட நீங்க பார்க்கணுங்க. இந்த எண்ணூறு வருஷம் ஆட்சி புரிஞ்சானே, நூல் பிடித்த மாதிரி ஆட்சி. எப்படி ஆட்சி? ஒரு மத சார்போடு அவன் நடக்கவே இல்லை. எங்களுக்கு பள்ளிவாசல் வேண்டும் என்றால் நாங்க வசூல் பண்ணி தான் கட்டிக்கொள்ள வேண்டும் என்கிற நிலையில எங்களை அனாதையா விட்டுட்டு போனானே, அவ்வளவு நேர்மையாக ஆட்சி செய்த ஒரு ஆட்சி எங்களுடைய ஆட்சி. எட்நூறு ஆண்டுகள் இந்த நாட்டை அப்படி பண்படுத்தி இருக்கிறோம், அப்படி ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம், அப்படி சீர்படுத்தி இருக்கிறோம். அதே நேரத்தில் வெள்ளக்காரன் இந்த நாட்டை கைப்பற்றான். எப்படி எப்படி கைப்பற்றான்? பல முனைகளிலும் உள்ள நுழைந்து வியாபாரியாத்தான் வந்தான். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி என்று கிழக்கிந்திய கம்பெனியாகத்தான் வர்த்தகம் செய்வதற்கு வந்தான். வர்த்தகம் செய்வதற்கு பொருள்களை வைப்பதற்கு கோட்டை கட்டிக்கிறோம் என்று சொன்னான். அந்த கோட்டைக்குள்ள ஆயுதங்களை குவித்தான், பீரங்கிகளை கொண்டு இறக்கினான், வெடிமருந்துகளை பதுக்கினான், பயங்கர ஆயுதங்களை தயாரித்தான். வர்த்தகத்திற்காக வந்து ஏமாற்றி உள்ளே நுழைந்து கோட்டைகளை, சென்னையிலே செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கட்டினது போல ஒவ்வொரு பகுதியிலையும் கோட்டையை கட்டிக்கொண்டு எதனால அவன் வெல்ல முடிஞ்சு தெரியுமா? முஸ்லிம் மன்னர்கள் வந்து மக்களுடைய மனங்களை வென்றார்கள், உள்ளங்களை வென்றார்கள். இவன் எதுக்கு இருநூறு வருஷம் ரெண்டாம் தெரியுமா? நம்ம ஆட்கள் அருவாகத்தியோட விட்டுட்டானுவோ. நம்ம ஆட்களுடைய ஆயுதம் என்ன? முஸ்லிம் மன்னர்கள் இந்த நாட்டை ஆண்டான், வேல் வச்சிருப்பான், வாள் வச்சிருப்பான், ஈட்டி வச்சிருப்பான், கம்பு வச்சிருப்பான். இதுதான் உங்களுடைய ஆயுதம். அவன் என்ன பண்ணிட்டான்? வெடி மருந்தோட வந்துட்டானா. துப்பாக்கி, வெடி மருந்து, இதுக்கு பவர் கூட. இதை காட்டி காட்டி பயம் காட்டி தான் இந்த நாட்டை என்ன செஞ்சான்? கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கபலீகரம் செய்து இந்த நாட்டிலே பூராத்தையும் அவன் கையில் எடுத்துக்கொண்டான். இப்படி எடுத்துக்கொண்ட அந்த நேரத்தில் அதோட ஓஞ்சி இருந்தாங்களா? வெள்ளைக்காரன் கையில அந்த நாடு போயிருச்சுல. ஃபர்ஸ்ட் நீங்க விளங்கணும், உண்டாக்குனது நாங்க, வளப்படுத்தியது நாங்கள். ஒரு காலத்தில் இதை நாங்கள் இழந்த போது திரும்ப மீட்டதும் நாங்கள் தான். நாங்க மாத்திரம் வெள்ளைக்காரன் வந்து பிடிச்சானே, எங்களுக்கு என்ன இருந்திருந்தால் இன்னமும் இந்தியா பிரிட்டிஷாரின் காலனி ஆதிக்கமாக, காரைக்கால் பிரெஞ்சுக்காரர்களுடைய காலனி ஆதிக்கத்தில் உள்ள நாடாக இருக்குமே தவிர இந்தியான்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. அந்த நாட்டை கைப்பற்றினான வெள்ளைக்காரன், அவனுக்கு எதிராக நீங்க என்ன பண்ணுனீங்க? மற்றவர்கள் என்ன செஞ்சா நாங்க என்ன செஞ்சோம்? வாயை திறக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன் பீரங்கில வச்சிருக்கிறான், துப்பாக்கியில வச்சுக்கிட்டு இருக்கிறான். நவீன ஆயுதங்களை முத முதல்ல அவன் கண்டுபிடிச்சு விட்டான். அன்னைக்கு தான் வரலாறு, இன்னைக்கு தான் வரலாறு. எதனால அமெரிக்கா ஆட்டி படைக்கிறான்? நம்ம ஒன்ன கண்டுபிடிச்சு அதை அவன் ஒன்ன கண்டுபிடிப்பான், நம்ம அதை வாங்குறதுக்குள்ள இதை முறியடிக்கிறதுக்கு வேற ஒன்ன கண்டுபிடிச்சு விடுவான். அதை நம்ம வாங்குறதுக்குள்ள இன்னொன்னு அவன் கண்டுபிடிச்சிருவான். இப்படியே ஆயுதங்களை, வெப்பன்ஸ்களை, நவீன சாதனங்களை உருவாக்கி கொள்ற விஷயத்துல அவன் வந்து கில்லாடியா இருக்காங்க, கெட்டவன். அவங்க நோக்க நாடு பிடிக்கணும், அடக்கி ஆளணும், கொள்ளை அடிக்கணும், சுரண்டணும். ஜார்ஜ் புஷ் மட்டும் இப்படிப்பட்டவன் இல்ல. பிரிட்டிஷ்ல இருந்து மேற்கத்திய உலகம் முழுசுமே தோலுதான் வெள்ளையா இருக்குமே தவிர அவங்கள மாதிரி கேடு கட்ட மனிதர்கள் உலகத்தில் கிடையாது. எல்லாத்தையும் அடக்கி ஆளணும், நான் தான் பெரியவன், உலகமெல்லாம் என் கீழே இருக்கணும் என்கிற ஒரு எண்ணத்துல அதுக்காக வேண்டிய வெப்பன்ஸ்களை, ஆயுதங்களை தயாரிச்சான். நம்ம நாட்டை வந்து பிடிச்சுக்கிட்டானா? பிடிச்ச பிறகு பல வருடங்கள் எவனை எதிர்த்து வாய் திறக்க முடியல. இப்ப நம்ம வாய் திறக்கிறோம்ல, ஜனநாயக நாட்டுல திறக்க முடியும், ஒண்ணும் பண்ண இயலாது உன்னால. பேச்சுரிமை இந்த நாட்டுடைய அரசியல் சாசனத்துல எங்களுக்கு பேச்சுரிமை தரப்பட்டிருக்கிறது. அதனால எங்களுக்கு எவனை எங்களை தட்டி கேட்க இயலாது. அப்ப இந்த வெள்ளையர்களுடைய இந்த வெப்பன்ஸ், பயங்கரமான வெப்பன்ஸ் ஆயுதங்களுக்கு பயந்து கொண்டு நமது நாட்டில் இருக்கிற எல்லா சமுதாய மக்களும் வாய் பொத்தி மௌனிகளாக இருந்தார்கள். யாரும் வாயை திறக்கவே இல்லை.
முத முதல்ல இந்த நாட்டில் வெள்ளக்காரனை எதிர்த்து புரட்சி செய்தது யார்? எவனாச்சும் ஒருத்தன் முந்தி வரணும்லங்க. பூனைக்கு மணி கட்டுறது யாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? வெள்ளையர்கள் நம்மளை மிரட்டி பயங்கரமான ஆயுதங்களை வைத்து எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறான். அவனை எதிர்த்து யாராவது இறங்கணுமே. அப்ப இந்த நாட்டில் வெள்ளையர்களை எதிர்ப்பதற்காக நடந்த முதல் சுதந்திர போர் எது? சிப்பாய் போர். வேலூரில் நடந்த சிப்பாய் போர். அந்த சிப்பாய் போரை முன்னின்று நடத்தியது யார்? மௌலவி அகமதுல்லா ஷா. அவருடைய தலைமையில் தான் வேலூரிலே சிப்பாய் புரட்சி நடக்கிறது. அந்த சிப்பாய் புரட்சிக்கு தலைமை வகித்த அகமதுல்லா ஷாவும் ஒரு Thowheedh சாதி தான் அவர். அது பெரிய அதிசயம். அது வஹாபி இயக்கம்னு சொல்றான். அவன் வரலாறு என்ன சொல்றான்? இந்த வஹாபிய இயக்கங்கள் தான் நம்மளுக்கு வஹாபி பேர் வச்சிருக்காங்க. இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கு வித்திட்டன. முத முதல்ல நாட்டில் முஸ்லிம்கள் கூட ஒட்டுமொத்தமா சொல்ல மாட்டேங்கிறான். எவன் Quran Hadhees வந்தானோ அவனுக்குத்தான் எல்லாத்திலையும் ஒரு தெளிவான பார்வை இருக்கும். அவன் சொன்னா இவன் சொன்னா அப்பன் சொன்னா பாட்டன் சொன்னான்னு போனவனுக்கு எதை பத்தியும் கவலை.